ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம நாட்டு பழங்களில் ஒரு உன்னதமான மருத்துவர்னா அது அத்திப்பழம் தான். அத்திப்பழம்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது ஒரு சிறிய பழம். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற சக்தி பெரிய மருந்தை விட அதிகங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தண்ணீர்ல ஊற வச்ச அத்திப்பழம் அது எப்படி உடம்புக்கு நல்லது பண்ணுது, எந்த நோய்க்கு இது இயற்கை மருந்து மாதிரி வேலை செய்யுது, எந்த மாதிரி இதை நம்ம சாப்பிடலாம், யாருக்கெல்லாம் பக்க விளைவுகள் வரும், குழந்தைகளுக்கு இது எப்படி தரணும், டயபெட்டிஸ், வாயு, மலச்சிக்கல், PCOS, ஆண்மை குறைவு, பெண்களோட ஹார்மோன் பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் இது என்ன மாதிரியான உதவிகளை பண்ணிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அத்திப்பழம் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அன்றாட உணவுல சேர்க்க இது பரிந்துரைக்கப்படுது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட், நார்ச்சத்து, துத்தநாகம், மாங்கனீஸ், மெக்னீசியம், அயன் போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவுல காணப்படுது. எனவே அத்திப்பழத்தை தொடர்ந்து உட்கொண்டதால நீங்க எப்பவுமே புத்துணர்ச்சியோட ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். இது அப்படியே சாப்பிட்றதை விட ஊற வச்சு சாப்பிடும்போது அதோட நன்மை ரொம்பவே அதிக அளவுல கிடைக்குங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அத்திப்பழத்துல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்க ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவியா இருக்கு. இது தவிர இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அத்திப்பழம் உடல்ல உள்ள ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைக்க உதவியா இருக்கு. இது இதயம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமா அமையுது. எலும்புகளை வலுவாக்குது. கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை அத்திப்பழத்துல காணப்படுது. இந்த சத்துக்கள் அனைத்துமே எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சத்துக்கள் அனைத்தும் உங்க எலும்புகளை வலுவாக்கும்னு தெரிய வருது. ஆரோக்கியமான கருவுறுதலுக்கு இது உதவியா இருக்கு. அத்திப்பழத்துல துத்தநாகம், மாங்கனீஸ், மெக்னீசியம் மற்றும் இரும்பு போன்ற கனிமங்களின் கலவை அதிகமா இருக்குங்க. இது எல்லாமே ஆரோக்கியமான கருவுறுதலுக்கு உதவும்னு சொல்லப்படுது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து மாதவிடாய் காலத்துல ஏற்படுற ஹார்மோன் சமநிலையின்மை மற்றும் பிற பிரச்சனைகளுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லப்படுது. எனவேதான் பெண்கள் பலவீனமா இருக்கும்போது அத்திப்பழம் சாப்பிட பரிந்துரைக்கப்படுது. எடை குறைப்புக்கு உதவியா இருக்குங்க. அத்திப்பழத்துல தாமிரம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்களின் உதவியோட உங்க வளர்ச்சிதை மாற்றம் சரியானதா இருக்கும். இது தவிர அத்திப்பழத்துல அதிக அளவு நார்ச்சத்து இருக்கு. இது உங்க வயிற்றை நீண்ட நேரம் பசி இல்லாம வச்சிருக்கும். அத்திப்பழம் உங்க கலோரியோட அளவை குறைக்குதுங்க. எனவே உங்களோட உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க கண்டிப்பா அத்திப்பழத்தை உணவுல சேர்த்துக்கொள்ளணும். ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுது. அத்திப்பழத்துல அதிக அளவு பொட்டாசியம் இருக்கு. இது உங்க உடல்ல உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துது. அத்திப்பழத்துல உள்ள குளோரோஜெனிக் அமிலம் ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவியா இருக்கும். சாலட் மற்றும் ஸ்மூத்திகள்ல அத்திப்பழத்தை பயன்படுத்தலாம். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. அத்திப்பழத்துல உள்ள பொட்டாசியம் ஒரு முக்கியமான கனிமம்னு சொல்லலாங்க. அதன் வழக்கமான நுகர்வு ரத்த அழுத்தத்தை சமநிலை வச்சிருக்க உதவுது.
கூடுதலா இது சோடியத்தின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளையும் குறைக்குது. இது ரத்த அழுத்தத்துக்கு மிக தீங்கு விளைவிக்கும்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே இப்போதெல்லாம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் சந்தைகள்ல அதிகமா கிடைக்குது. எனவே பொட்டாசியம் நிறைந்த உணவை எடுத்துக்கொள்றது ரொம்பவே முக்கியம்னு சொல்லப்படுது. இந்த அத்திப்பழத்தை எப்போ சாப்பிடணும் தெரியுமா? ஊற வச்ச அத்திப்பழம் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நன்மை பயக்கும். நீங்க உலர்ந்த அத்திப்பழங்களை உண்ணலாம் அப்படின்னாலுமே ஊற வச்ச அத்திப்பழங்கள் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நன்மை பயக்கும்னு தெரிய வருது. அத்திப்பழத்தை காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். தினமும் ஒரு வயிற்றுல இதை அதிகமா சாப்பிடக்கூடாது. அளவா சாப்பிட்டா பல ஆரோக்கிய நன்மைகளை பெற முடியுங்க. அத்திப்பழம் டிரைடு ஃபிக்ஸ் உணவாக ஆயுர்வேத மருந்தாக 1000 ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருது. இயற்கையிலேயே கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் கே. இது உலர்ந்த நிலையில இருக்கும்போது சத்துக்கள் கான்சென்ட்ரேட் ஆகி இருக்கும். தண்ணீர்ல ஊற வச்சா அது இயற்கையான பவர் ஜூஸ் மாதிரி மாறிடுங்க. உடம்புக்கு நல்ல ஜீரணமாகறதோட நுண்ணூட்ட சத்துக்கள் மாதிரி வேலை செய்யுங்க. ஏன் சோக்குடு அத்திப்பழம் தெரியுமா? உலர்ந்த அத்திப்பழத்துல இருக்கிற சர்க்கரை, நார்ச்சத்து, கனிமங்கள் உடம்பு எளிதா ஏற்கும். ஊறாமல் என்சைம் ஆக்டிவேஷன் நடக்குங்க. வயிறு, குடல், கல்லீரல் வேலை மேம்படும். அதிக சத்துக்கள் ரிலீஸ் ஆகும். இதனாலதான் ஊற வச்சு நம்ம சாப்பிட்றோம். இதோட நன்மைகள் என்னன்னா, ஜீரணத்துக்கு நன்மை பயக்கும். மலச்சிக்கலுக்கு அத்திப்பழம் சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நார்ச்சத்து 3ல இருந்து 4 மடங்கு அதிகமாகும். வயிறு உப்பசம், வாயு கோளாறு குறையும். குடல் இயக்கம் சீராகும். IBS நோயாளிகளுக்கு இதோட தண்ணீர் ரொம்பவே நன்மை தரும்னு சொல்லப்படுது. ரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டுல வச்சுக்குது. பொட்டாசியம் அதிகம், இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது. காலையில 2 அத்திப்பழம் ஊற வச்சு சாப்பிட்டா ரத்தத்துல சர்க்கரை உச்சமடையாது. ஆனா அளவு மிகுந்தா டயபெட்டிஸ் அதிகரிக்குங்க. அதையும் பின்னாடி சொல்றேன். ரத்த சோகையை குணப்படுத்தும், அதாவது அனிமியாவை குணப்படுத்துது. இரும்பு சத்து அதிகம், ஹீமோகுளோபினை உயர்த்தும். பெண்களுக்கான மனநோய், சோர்வு, பலவீனத்தை குறைக்குது. கர்ப்பிணிகளுக்கு மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு ஒரு பழம் சாப்பிட்றது போதுமானது. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இதோட கலவை 40 வயசுக்கு மேல உள்ள பெண்களுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. எலும்பு நொறுக்கு நோயை தடுக்குது, அதாவது ஆஸ்டியோபோரோசிஸை தடுக்குது. ஆண் மற்றும் பெண்களுக்கு இது தனித்துவமான சில நன்மைகளை அளிக்குது. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டரானை உயர்த்துது, விந்து தரம் மேம்படும், செக்ஷுவல் ஸ்டெமினாவை அதிகரிக்குது, உடல் பலம், தசை வலிமையை உயர்த்துது. பெண்களுக்கு PCOSக்கு உதவியா இருக்கும். பீரியட் சைக்கிளை சரியாக்குது, ஹார்மோனல் பேலன்ஸ் மேம்படும், ஃபெர்டிலிட்டி அதாவது கருவுறுதல் அதிகரிக்கும். இதய ஆரோக்கியம், பொட்டாசியம் நார்ச்சத்து இருக்கிறதால கொழுப்பை கட்டுப்படுத்துது, பிளட் ப்ரெஷர் குறைக்குது, கொலஸ்ட்ராலை பில்ட் பண்ணுது, அதுவும் நல்ல கொலஸ்ட்ராலை, இதய நோய் அபாயத்தை குறைக்குது. கல்லீரல் சிறுநீரகத்துக்கு இது ரொம்பவே நல்லது பண்ணுதுங்க. கல்லீரலை டீடாக்ஸ் செய்து ஃபேட்டி லிவர் குறைய உதவியா இருக்கு. கல்லீரலை சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுத்து அதை வெளியேற்ற உதவியா இருக்கும். டாக்ஸினை ரிமூவ் பண்ணுதுங்க. இந்த டாக்ஸின் ரிமூவல் ரொம்பவே வேகமா நடக்கும். இதுல உடல் எடையை குறைக்க உதவியா இருக்கு. அதிக நார்ச்சத்து இதனால நமக்கு நிறைவான உணர்வை கொடுக்குது. சோக்குடு வாட்டர் மெட்டபாலிசத்தை தூண்டும். காலையில குடித்தோம் அப்படின்னா வெறும் வயிற்றுல வயிற்று பகுதியில் இருக்கிற கொழுப்பை குறைக்க உதவியா இருக்கும். வெயிட் லாஸ் டயட்ல இதை சேர்த்தா ரொம்பவே சிறந்த பலனை கிடைக்க முடியும்.
தோல் மற்றும் முடியில என்ன நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை கொலாஜனை ஆக்டிவேட் பண்ணுது, முகத்துல க்ளோவை கொடுக்குது, பிம்பிள்ஸ், ஆக்னே இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, முடி வேற பலப்படுத்துது, டேண்ட்ரஃபை குறைக்குது, முக சுருக்கத்தை தடுக்க இது உதவியா இருக்கு. இந்த அத்திப்பழத்தை எப்படி தயாரிக்கலாம் தெரியுமா? 2லேருந்து 3 ட்ரைடு ஃபிக்கை எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணீர்ல நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுக்கோங்க. காலை எழுந்ததும் அந்த தண்ணீரையும் பழத்தையும் சேர்த்து சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா 5 நிமிஷம் வெந்நீர்ல ஊற வச்சு சாப்பிடலாம். இதை மில்க் ஷேக்காக கூட நம்ம பயன்படுத்தலாங்க. சூப்பரா இருக்கும். யாரெல்லாம் சாப்பிடலாம்? பெரியவர்கள், 10 வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைங்க, பெண்கள், ஆண்கள், முதியவர்கள், வேலை பளு அதிகமா இருக்கிறவங்க, ஜிம் ஃபிட்னஸ் செய்யறவங்க, இவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். என்னதான் இந்த ஊற வச்ச அத்திப்பழத்துல இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலயும் ஒரு சில பக்க விளைவுகள் இருக்கு. அது தெரிஞ்சுதான் நம்ம சாப்பிடணும். ஃபர்ஸ்ட், சர்க்கரை அளவு அதிகமா இருக்குங்க. ஸோ டயபெட்டிஸ் நோயாளிகள் தினமும் ஒரு பழத்தை மட்டும் சாப்பிடலாம், அதுக்கு மேல தாண்டக்கூடாது. லூஸ் மோஷன் அதிகரிக்கும். நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால அதிக அளவு எடுத்தா வயிற்றுப்போக்கு ஏற்பட அபாயம் இருக்கு. வயிறு உப்பசம் அதிகமா சாப்பிட்டா ப்ளோட்டிங் ஏற்படும் அபாயம் இருக்குங்க. இது கிட்னி பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட மருத்துவர் ஆலோசனை இல்லாம சாப்பிடக்கூடாது. குழந்தைகள் தினமும் அதிகமா சாப்பிடக்கூடாதுங்க. 1 இல்லைன்னா அரை பழம் போதுமானது. பிரெக்னன்சி டைம்ல மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு அவங்க சாப்பிடணுங்க. அதை தாண்டி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு பழம் போதுமானது. அதை தவிர்த்து அதிகமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. தினசரி எவ்வளவு சாப்பிடலாம்? ஆரோக்கியமானவங்க 2 ஃபிக் சாப்பிடலாம். எடை குறைக்க நினைக்கிறவங்க ஒரு ஃபிக் சாப்பிடலாம். PCOS period issue இருக்கிறவங்க 2 பழம் சாப்பிடலாம். ஆண்மை பிரச்சனை இருக்கிறவங்க 2 பழம் சாப்பிடலாம். டயபெட்டிஸ் இருக்கிறவங்க ஒரு பழம் போதுமானது. அதுவும் மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடணுங்க. தண்ணீர்ல ஊற வச்ச அத்திப்பழம் அப்படின்னாலே அது ஒரு இயற்கை மல்டிவிட்டமின் தான். சரியான அளவுல எடுத்தா மருந்து, அதிகமா எடுத்தா பக்க விளைவுகள். உங்களை எத்தனை பேர் ரெகுலரா இந்த சோக்குடு ஃபிக்கை சாப்பிட்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.